கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு பிரியமானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? என்ன பிரதர், ஏதோ ஒரு சாலையோரமா நின்று கொண்டிருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமா, அநேக ஜனங்கள் பாத்தீங்களா எவ்வளவு வேகமா போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா எதற்காகவுமே காத்திருக்கிறது இல்லை, இல்லைங்களா? சிலர் வந்து காத்திருக்கிறது உண்டு, ஒவ்வொரு காரியத்திற்காகவும் காத்திருப்பாங்க. பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக காத்திருக்கிறவர்கள் சில பேர், வேலைக்காக காத்திருக்கிறவர்கள் சில பேர், அதே மாதிரி குழந்தைக்காக காத்திருக்கிறவர்கள் சில பேர், சில பேர் வருமான உயர்வுக்காக ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறது உண்டு, இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி நம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களுக்காக காத்திருக்கிறோம். காத்திருந்து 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 பெற்றுக்கொள்கிறோம் இல்லையா? ஆனா வேதம் சொல்லுது, வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, நாம எதுக்கு எப்போ எப்படி காத்திருந்தாலும் சரி, முக்கியமான ஒரு காரியத்திற்காக காத்திராவிட்டால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அந்த காரியம் என்ன காரியம்னு பார்க்கலாங்களா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதங்கள்ல 19ஆம் சங்கீதம், அதிலே 81வது வசனம், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. பாத்தீங்களா, இங்கே அழகான ஒரு பக்தன் என்ன சொல்லுகிறாருன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவரே நான் உம்முடைய வசனத்திற்கு மாத்திரம் காத்திருக்கிறேன். அவர் எதற்கும் காத்திருக்கவில்லை, வசதிக்கு, பொருளுக்கு, புகழுக்கு, பெருமைக்கு காத்திருக்கவில்லை, உம்முடைய வசனத்திற்கு மாத்திரம் நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம நம்மளே கேள்வி கேட்போமா, நாம எதற்கு காத்திருக்கிறோம்? பாருங்க, இவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணிட மாட்டாங்களா, இவங்க மெசேஜ் பண்ணிட மாட்டாங்களா, இவங்க சண்டை போட்டாங்களே, பிரிஞ்சு போறாங்களே, எப்போ வருவாங்களோ, நான் ரொம்ப நாளா இப்படியே இருக்கிறேனேன்னு சொல்லி நம்ம மனிதர்களுக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். சில பேர் பொருளாதார தேவைகளுக்காக காத்து கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி நாம் காத்து கொண்டிருக்கிற காரியங்கள் அநேகம். ஆனா வேதம் சொல்லுது, ஒரு அருமையான பக்தன் சொல்றான், நான் உம்முடைய வசனத்திற்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆண்டவருடைய வசனத்திற்காக நம்ம காத்திருந்தோம்னா எல்லா காரியத்திலையுமே நமக்கு ஜெயம்தான் இல்லைங்களா? நம்மளால சொல்ல முடியுமா ஆண்டவரை பார்த்து? ஆண்டவர் இப்போ உங்ககிட்ட நேரா வந்து கேட்கிறாரு, மகனே நீ எதற்காக காத்திருக்கிற? என்னோட ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிறியா? இல்லை என்னிடத்துல இருந்து என்ன பெற்றுக்கொள்ளலான்னு காத்திருக்கிறியா? இல்லை என்னுடைய வசனத்துக்கு காத்திருக்கிறியா அப்படின்னு. நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே உங்களுடைய வசனத்துக்கு நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் பிரியப்படுகிறார். நாம் ஆண்டவருடைய வசனத்திற்கு காத்திருக்க வேண்டும். சரிங்க பிரதர், நான் ஆண்டவருடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன், காத்திருந்தால் எனக்கு என்ன நிகழும், காத்திருந்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வருகுதா? அந்த கேள்வி வரணும். நாம சங்கீதத்துல இன்னொரு வசனத்தை படிக்கலாம், அந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். 37ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. 37ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பாத்தீங்களா? இதுல பூமின்னு சொல்லப்படுறது ஆசீர்வாதம். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது பூமியை நம்மளால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த வேதத்துல அநேகர் ஆண்டவருக்காக காத்திருந்து காத்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டவர்கள். ஆபிரகாம் காத்திருந்தான், அவனுக்கு ஒரு ஈசாக்கு கிடைத்தாங்க இல்லைங்களா? ஈசாக்குங்கிற பிள்ளை கிடைத்தது. யாக்கோபு காத்திருந்தான், அவனுக்கு இரு பரிவாரங்கள் கிடைத்தது. அந்த மாதிரி நம்ம ஆண்டவருக்காக காத்திருக்கணும். கர்த்தருடைய வசனத்திற்கு காத்திருப்பது என்பது கர்த்தருக்கு காத்திருப்பது என்று சொன்னீங்கன்னா இயேசுதான் வசனம், இயேசுதான் வார்த்தை இல்லைங்களா? ஆண்டவரே நான் உமக்கு காத்திருக்கிறேன், உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுமா? அதனால ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீ ஆசீர்வாதத்தை கேட்டு காத்திருக்கிறதெல்லாம் சரிதான் மகனே, நீ அநேக ஆசீர்வாதங்களை கேட்டு மகளே நீ காத்திருக்கிற, இந்த ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிற, அந்த ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிற, அதெல்லாம் சரிதான். ஆனா முதலாவது நீ என்னுடைய வசனத்துக்கு காத்திருக்க வேண்டும். நான் உன்னோட என்ன பேசுவேன் அப்படின்னு சொல்லி நீ காத்திரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நம்ம காத்திருக்கிறோமா? ஆண்டவர் இன்னைக்கு என்னோட என்ன பேச போகிறார், இந்த காரியத்துல என்ன பேச போகிறாருன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறோமா? அப்படி காத்திருந்து ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புறாரு இல்லைங்களா? அதனால நம்ம ஆண்டவருடைய வசனத்துக்கு காத்திருக்கும் போது நாம பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் கேட்கிற ஆசீர்வாதங்களை கேட்காமலே ஆண்டவர் நமக்கு தருவார். என்னுடைய பிள்ளை என்னோட வசனத்தை வாஞ்சியா கேட்குது, என்னுடைய வார்த்தைகளை காத்திருந்து தியானம் பண்ணுது, என்னுடைய சமூகத்துல உட்கார்ந்திருந்து வசனங்களை கொண்டு ஜெபிக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரியப்பட்டு இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். நீங்க என்னென்ன ஆசீர்வாதங்கள் கேட்கிறீங்களோ அதை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவரா இருக்கிறார். ஆனா நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவருடைய வார்த்தைக்காகவும் வசனங்களுக்காகவும் காத்திருக்க வேண்டும். அதை கேட்டு பெற்றுக்கொண்டு அதை வைத்து நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில அந்த வசனங்களை நாம் பிரயோஜனப்படுத்த வேண்டும், பிரயோகிக்க வேண்டும். அந்த வசனங்களின்படியாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வசனங்கள், வார்த்தைகள் சிலவை கசப்பா கூட இருக்கலாம், நமக்கு இந்த சூழ்நிலையில நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாததாக கூட இருக்கலாம். ஆனா நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாத்தீங்களா, ஒரு வேத வசனம் சொல்லுது, சத்துருக்களை சிநேகியுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு. நம்மளால அப்படி பண்ண முடியுமா? கஷ்டப்படுறவங்களுக்காக, நம்மளை கஷ்டப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ண முடியுமா? நம்மளை திட்டினவங்களுக்காக ஜெபம் பண்ண முடியுமா? அவங்களோட வார்த்தைகளை எல்லாம் நம்மளால சகித்து கொள்ள முடியுமா? ஆனா ஆண்டவர் அதுக்கு தான் பிரியப்படுறார். என்னுடைய வார்த்தைகளை காத்திருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு அதை நீ பின்பற்றுவாய் என்று சொன்னால் இந்த பூமியை நீ சுதந்திரித்துக் கொள்ளுவாய். அதனால நீ காத்திருந்து என் வசனத்தை பெற்றுக்கொண்டு உன்னுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக்கொள் மகனே மகளே அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு. அதனால நம்ம ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன், இயேசுவே நான் ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய வசனத்தை கேட்க காத்திருந்து பெற்றுக்கொள்ள நான் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய வசனத்தின்படி நடக்கும்போது வருகிற ஆசீர்வாதங்கள் அளவற்றது என்பதை நான் புரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். நான் என்னுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள, பூமியை சுதந்திரித்துக் கொள்ள இயேசுவே உம்முடைய வசனத்தை கேட்க, தியானிக்க, காத்திருக்க, உமது சமூகத்திலே இருந்து அதை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன்.
என் வாயிலும் என் இருதயத்திலும் உம்முடைய வார்த்தைகளை நீர் வையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.